எது நீ ஆழமா யோசிச்சுட்டு இருக்கிற அது உங்ககிட்ட வந்துடும் தெரியுமா கவனம் நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது யோசி எத்தனை பேருக்கு இங்க கார் ஓட்டணும்னு ஆசை ஒருத்த ரெண்டு கையையும் தூக்குறான் அவ்வளவு ஆசை உனக்கு கார் ஓட்டணும்னு ஆசைல கிடைச்சிருக்கு தெரியுமா ஆனா எங்க பிரச்சனைனா யார் கார அப்படின்னு யோசிக்கிறது இல்லை நிறைய பேர் டிரைவர் ஆயிடுறோம் அதே கார் அதே தனிமை அதே எண்பது தொண்ணூறு வேகம் எல்லாம் அதேதான் பிரபஞ்சம் நம்ம கேட்டோமா குடுத்துருச்சு ஏன் கார ஏன் சொந்த சம்பாத்தியத்துல வாங்கினக்கார ஓட்டிட்டு ஏன் நான் வந்து போட்டிக்குள்ளரிங் இப்படி இருக்கணும் என் கேபின் இப்படி இருக்கணும் உனக்கு கிடைக்கதா இல்லையான்னு பாரு நீ ஆழமா எதை டிசைர் பண்றியோ அந்த ஆழமான டிசைருக்கு பின்னாலே எவ்வளவு ஓடுகிறாயோ அந்த அளவிற்கான உழைப்பை இந்த பிரபஞ்சம் தரும் என்பதற்கு ரத்தமும் சதையுமாக நான் சாட்சியாக நிற்கிறேன் என்னாலே முடியும் என்ற அதன் குழந்தையே உன்னால் ஏன் முடியாது